பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாதநமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாஹிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் கே சம்பத் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். வை இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம்னு சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி ஒன்றாம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது நாலாம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரிவாளான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு எட்டு முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் ஒம்பது அஞ்சுலேருந்து பத்து முப்பத்தஞ்சுக்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரவிட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்துல குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்துல செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்துல கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதுல ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாசத்துல பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேரு கிரக மாளிகா யோகம்னு பேரு. ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரலும் அந்த ஒன்பது கிரகங்களும் அந்த கட்டத்துல தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்கு. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்றோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
ரிஷபராசி நேயர்கள், அதாவது கிருத்திய நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும், ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு பாதங்களும் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். உங்களுடைய ராசியிலேயே சூரியன் இருக்கார். அப்போ சூரியன் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய ராசியாதிபதியாகிய சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துல இருப்பதும் சிறப்பு. அதனால் உங்களுடைய ராசியாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிற காரணத்தினால பண வரவுகளுக்கு ஒன்றும் பஞ்சம் இருக்காது, நல் நல்ல நிலைமைகளை தரும். ரெண்டாவது, தனகாரகனாகிய குரு பகவானும் ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். அவர் ரெண்டாம் இடத்துக்கு வந்ததுனால அவரும் வந்து உங்களுக்கு நல்லதை செய்யக்கூடியவர். அவருடைய பார்வையில் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் பண வரவுகள்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அதே போல் அவருடைய பார்வையிலர் வந்து அவர் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். இந்த வேலை வெட்டியெல்லாம் இல்லாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போ வேலைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல் அவருடைய பார்வையிலரை வந்து பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோகத்தில் குறைபாடுகள் இருந்தவர்களுக்கெல்லாம் உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும், தொழிலில் வந்து சிரமப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் தொழில் முன்னேற்றங்கள் அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் அதிகமாக இந்த மாதத்துல உங்களுக்கு அமைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, ரிஷபத்தை பொறுத்தவரை ஏற்றமான காலம். ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கார். ஒரு பதினஞ்சு நாள் பார்த்தாலும்னா இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாசத்துல ராசிநாதன் பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடும். உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் பதினஞ்சு நாள் கழித்து சுக்கிரனும் வந்து நான் பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். அதனால கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு, வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு. பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்தை வச்சு தான் மாற்றங்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் சூரியன் உங்கள் ராசியிலே இருக்கார், நாலாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கார். இந்த வந்து ஒரு விசேஷமான இது. சூரியன் உங்கள் ராசியில் இருக்கிறதுனால வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிநாதனும் வந்து உச்சம் பெற்று போயிருக்கார். அது ஒரு நல்ல விசேஷம். இதனால் வந்து உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. தொழிலில் வந்து அதாவது பணம் வந்து அபரிமிதமாக கொட்டக்கூடிய வாய்ப்பு. தனஸ்தானத்தை தனஸ்தான தனஸ்தானத்தை தனகாரகனே வந்து உட்கார்ந்துருக்கார். ரெண்டாம் இடத்துல பார்த்தோம்னா குருவே உட்கார்ந்துருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தீங்களேனால் இந்த மாதம் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு, அதாவது மாதம் பிறந்த அடுத்த நாளே ராசிநாதனுக்கு, அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி உங்களுடைய ராசியிலே உட்கார்றார். அதனால எந்த இடத்துலெல்லாம் பணம் வரும் அப்படின்றது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது வந்து நிச்சயமாக பணம் வரக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வீக் ஆஃப் ஜூன், அதாவது அஞ்சாம் தேதியோ நாலாம் தேதியோ வந்து புதனும் மாறி போய் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார். அதனால தனகாரகன் தனஸ்தான அதிபதி ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சுக்கிரனும் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமும் பன்னெண்டாம் இடத்துலையும் சம்பந்தப்பட்டு போகிறார். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணம் அபரிமிதமாக வரும். டிரான்ஸ் அதாவது இந்த வெளிநாட்டில் இது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய வாழ காலகட்டமாக இருக்கும். போட்டித் தேர்வு எழுதுறவங்க நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய கடன் வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் வந்து தாயின் உடல்நிலை, உங்களுடைய உடல்நிலை, அது தவிர வந்து இப்போ இந்த உங்களுடைய தொழில் எப்படி பெருகும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ பொறுத்தளவுக்கு ரிஷபராசி, ரிஷபராசியில் சூரியன் இருக்கார். அரசு அரசு தொடர்புடைய உத்தியோகங்களுக்கு ட்ரை பண்ணக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு அரசு அரசு தொடர்புடைய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம்னாக்கா உயர்நிலை படிப்பு படிக்கக்கூடியவங்க, அதாவது இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க, ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, அதே போல் பிஹெச்டி, இவங்க அதே போல் டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி எழுதக்கூடிய அத்தனை ரிஷபராசி சேர்ந்த மாணவர்களுக்கு அரசு துறையில் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ராசிநாதனான சுக்கிர பகவான் ராசிக்கு பதினொன்றில் அமக்கலமாக உச்சம் பெற்று இருக்கார். அப்போ விரும்பிய யூனிவர்சிட்டி, விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானையும் ராகு பகவானையும் குரு பகவானுடைய விசேஷ பார்வை கிடைக்குது. இதுக்கு பேர் குரு சண்டால யோகம்னு பேர். குரு சண்டால யோகம் இருக்கும் பொழுது நாட்டில் நீதி பரிபாலனம்ன்றது கட்டாயமாக நல்லபடியாக இருக்குமா? நல்லபடியாக இருக்கும். ஆட்சியாளர்களை பொறுத்தளவுக்கு நீதி பரிபாலனத்தில் நல்லா இருக்கும். ஒரு சில தொழிலாளர்களுக்குள்ளார சில சின்ன முரண்பாடுகள் வரும்படும். ஆனாலும் அது ஆட்சியாளர்களுடைய சாதுரிய தன்மையினால பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுக்கு போயிட்டு அங்கே நான் படிக்கணும், அங்கே நான் வேலை பார்க்கணும், அங்கே நான் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அங்கே படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அங்கே உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. அதை தவிர பார்த்தோம்னாக்க பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ராகு ராகு அப்படின்னால பிரம்மாண்டம். அந்நிய மொழி அந்நிய மொழி பேசக்கூடியவங்க, அந்நிய மதத்தை சார்ந்தவங்களால உங்களுடைய தொழிலை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல ரிஷபராசியை சேர்ந்தவங்களை பொறுத்தளவுக்கு பிஆர், சிட்டிசன்ஷிப்பு, விசாக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் கண்டிப்பாக கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இதை தவிர ரிஷபம் மனாக்களே அதிபதி சுக்கிரன். சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தீங்க. முடங்கி இருந்தவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று இருக்கிறாரு. பக்காவாக கிடைக்குமா? பக்காவாக கிடைக்கும். இதை பொறுத்தளவுக்கு இதை தவிர பத்தாம் இடத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்கிறதுனால உங்களுடைய படப்பிடிப்புகள் தொடர்பாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படப்பிடிப்புகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இங்கே வாங்கிட்டு இருந்த வருமானம் மாதிரி மூணு மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் வாங்கின கடன்களை அத்தனையும் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் மூணாம் இடத்துல செவ்வாயானவர் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். இப்போ வந்து வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்க, பழைய வண்டியை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் இந்த காலகட்டங்களில் தவிர்ப்பது நல்லது. இல்லை நான் வைகாசி மாதம் பிறந்துருச்சு வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னாக்க அந்த வண்டிக்கு உண்டான லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள், வீடு பழைய வீடை வாங்குறதுக்கு உண்டான லிட்டிகேஷன் ப்ராப்ளங்களை உங்களுடைய குடும்ப வக்கீலை கேட்டுக்கிட்டு ஒன்றுக்கு நாலு ட்ரிப்பு யோசனை பண்ணிட்டு வாங்குறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். தனக்காரகன் நல்லபடியாக இருக்காரா? தனக்காரகன் நல்லா இருக்கிறாரு. ஒன்றே ஒன்று, யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறது தவிர்ப்பது சிறந்தது.
ஏன்னு கேட்டிங்கன்னா மூணாம் இடத்துல செவ்வாய் நீச்சமானதுனால அதை நிறைவேற்ற முடியாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருடனும் வாதம் விதாண்டாவாதம் செய்கிறதை தவிர்ப்பதும் நல்லது. கடன் கொடுக்கறதையும் தவிர்ப்பது நல்லது. கடன் வாங்குவதையும் இந்த வைகாசி மாதத்தில் பண்ணுறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா போன பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதே போல் நாலாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மாத்ருஸ்தானம். மாத்ரு அப்படின்னா அம்மா. அம்மாவின் உடல் நலத்தில் தொந்தரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குமா? வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே போல் தகப்பன் சாணாதிபதியான சூரியன் அங்கே ராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக தகப்பன் உடல் நலத்தில் எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. தாயோட உடல் நலத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டுல இருக்கிற புதன் உங்களுடைய ராசிக்கு வராரு. அதுக்கு அடுத்தது ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு வராரு. குருவும் புதனும் சேர்ந்து இருக்கிறாரு. சூரியனும் புதனும் சேர்ந்து இருக்கிறது அப்படின்றது புத ஆதித்ய யோகம் அப்படின்னு பேரு. அந்த புத ஆதித்ய யோகமும் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வேலை செய்யுமா? இந்த காலகட்டங்களில் வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது தனகாரணம் புதனும் சேர்றதுனால தனம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தோம்னாக்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறதுனால ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் இரண்டாவது திருமணம், அது கணவனை இழந்தவனோ மனைவியை இழந்தவங்களுக்கோ இந்த வைகாசி மாதத்தில் இரண்டாவது திருமணத்திற்கு பார்க்கக்கூடியவங்களுக்கு இரண்டாவது திருமணம் அல்லது மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டா? வாய்ப்புகளும் உண்டு. ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஆனந்தமான அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில ரிஷபராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அது தசாநாதனாலேயோ அல்லது புத்திநாதனாலேயோ அந்தரநாதனாலேயோ சூட்சமநாதனாலேயோ கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மை குறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படியேற்பட்டவங்க எந்த தினத்தில் எந்த கோயிலுக்கு போயிட்டு என்ன தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் நம்ம ஐயா சொல்லுவாங்க. அதை தவிர இந்த முப்பது நாளில் ஒரு சில நாட்களில் சுபகாரியங்கள் தவிர்க்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு இருக்கு. சுபகாரியங்கள் அதே போல் நீண்ட தூர பயணங்கள் தவிர்க்கக்கூடிய காலகட்டங்களும் உண்டு. அதுக்கு பேர் சந்திராஷ்டமம்னு பேர். உங்களுடைய நட்சத்திரத்திற்கு பதினேழாவது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராஷ்டம நட்சத்திரம். அது என்னைக்கு வருது அப்படின்றத பற்றி ஐயா சொல்லுவாங்க, விரிவாக விளக்காவும் டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா. இப்போது ரிஷபராசி அப்படின்னு சொன்னாலே அதனுடைய அதிபதி சுக்கிரன். அவர் இப்போ நல்ல நிலமையில தான் இருக்கார். இருந்தாலும் கூட நீங்கள் வந்து மகாலட்சுமியை போய் வழிபடுறது சால சிறந்தது. அந்த மகாலட்சுமியை போய் வழிபடுறதுல கூட வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நன்னிலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி போக முடியாதவங்க இங்கே இப்போ அருகாமையில் இருக்கிற மகாலட்சுமியை போய் வழிபடுங்க. அதே மாதிரி சக்கரை பொங்கல் நிவேத்தியம் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி சக்கரை பொங்கலோ அல்லது பால் பாயாசம் இதெல்லாம் வந்து நிவேத்தியம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு வர்றவங்களுக்கும் அதை விநியோகம் பண்ணுங்க. அது போக வெள்ளை மலர்னால் உள்ள இதில் அர்ச்சனை பண்ணுங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கி கொடுக்கும். அது எல்லாம் போக இப்போது கல்கண்டு தானமாக கொடுக்கலாம். இதை இதையெல்லாம் காட்டிலும் வெள்ளை வஸ்திரங்கள் அதை தான தர்மமாக ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய, அதாவது தசாநாதன் சரியில்லை, புத்திநாதன் சரியில்லை, அந்தரநாதன் சரியில்லை, சூட்சமங்கள் சரியில்லை அப்படின்ற போதுகள்லாம் கூட இதையெல்லாம் நீங்கள் தர்மங்களில் செய்துட்டு வந்தீங்கன்னா, இந்த மாதிரி வழிபாடு செய்தீங்கன்னா கண்டிப்பாக அதனால் இருந்து நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் வந்து இந்த வ இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ரெண்டு தடவை வருது. அது ரெண்டு தடவை எந்தெந்த நாட்கள் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பகல் ஒன்று முப்பத்தொன்றுக்கு ஆரம்பிக்குது. பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இரவு பத்து மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது. அது போக பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை அன்னைக்கு இரவு ஒன்பது மூணுக்கு ஆரம்பமாகுது. பன்னெண்டு பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை, பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை வரைக்கும் இருக்கிறது. இந்த ஆறு நாட்களில் வந்து பிரயாணங்களை அவசியம் தவிர்த்துருங்க. புதிய முயற்சிகள் அது ஏதாவது இருந்ததுன்னா அதையும் தவிர்த்துடுங்கள். இந்த புதிய முயற்சிகளும் பயணங்களும் செய்தால் அதனால் அது பின் விளைவுகள் வரும். இன்றைக்கே தெரியாது, அது ஒரு வருஷம் கழிச்சோ ரெண்டு வருஷம் கழிச்சோ ஆறு மாதம் கழிச்சோ அதனுடைய பின் விளைவுகள் வரும். அதனால் நம்ம இப்போவே இந்த நாட்களை வந்து தள்ளி இருக்கிறது நல்லது, தவிர்க்கிறது நல்லது. அதனால் தவிர்க்க வேண்டியது. மேலும் உள்ள விவரங்களை நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது ரிஷபத்தை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். வெற்றி வெற்றி வெற்றி, எது எடுத்தாலும் வெற்றி. ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நினைத்தது நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் அமையும், புதிய வீடு வாகனம் அமையக்கூடிய காலகட்டம். பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பண வரவு டேப்பில் திறந்த எண்ணெய் மாதிரி பிசுறு இல்லாமல் கொட்டக்கூடிய காலகட்டம். இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணமாகக்கூடிய பாக்கியம் உண்டு. சுப செலவுகள் நடக்கும். வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய தொழிலில் வந்து அடிஷ்னலாக ஆட்களை போட்டு தொழிலை விஸ்தரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இதன் மூலியமாக உங்களுடைய கம்ஃபர்ட் குறையக்கூடும். ஏன்னா நிறைய இடத்துக்கு ட்ராவல் பண்ண வேண்டிய அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவும், தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமும், பேச்சில் நல்ல ஒரு நளினமாக பேசக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.